மழைடு பார்க்காம தண்ணீடு பார்க்காம வெப்பண்டு பார்க்காம வெயிலுடு பார்க்காம எனக்கு ராவ போல உழைச்சு உழைச்சு அங்க வாரி முடியெல்லாம் கழிஞ்சு போய் எப்படி உட்காந்துருக்காரு.
சரி, எங்க உட்காந்துருக்கிறாரு அவரா?
கூட சிவப்பு சட்டதை என்ன அப்படியெல்லாம் கழிஞ்சு என் புருஷன் எனக்கு எத்தனை இப்படி செஞ்சு போட்டுருக்காரு தெரியுமா?
சரி, ஆமாடி.
எங்க வீட்டுல நாங்க மொத்தம் நாலு பேரு.
யார் யாரு?
சக்கராத்தி பக்கத்து வீட்டுக்காரி சொல்றியாடி வாம்பாடுக்கு உட்காந்துருக்க.
ம்,
எங்க வீட்டுல நாங்க மொத்தம் நாலு பேரு.
நாலு பேர். யார் யாரு? நீ, உன் புருஷன், நீ, உன் பிள்ளை, உன் வீட்டு நாய்க்குட்டி, நாலு பேரு.
என் புருஷன், நானு, என் பிள்ளை, என் வீட்டு நாய்க்குட்டி, மொத்தம் நாங்க நாலு பேரு. நாலு பேர்த்துல
சரி.
நாலு பேர்த்துல பானிபுரி அரிசி போட்டு.
மானிப்படி அரிசி போடுவேன், பானிப்படி அரிசி போடுவேன். என்ன வாய்க்குள்ள சிரிக்கிறியே?
ஏய்
உன்னை உன்னைய பார்த்து வெக்கத்துல அப்படியே சிரிக்கிறா, பொண்ணு சிரிப்பா சிரிக்கிறாரு.
என்ன கிள என்ன கிளம்புது உனக்கு? இப்படி கை ஐயா.
ஐயோ,
நாலு பேர்த்துல மானிப்படி அரிசி போட்டு அந்த சோத்தை வடிச்சு அந்த சோத்தை புள்ள என் புருஷனுக்கு போடுவேன்.
சரி, வடிச்சு. சரி, நீ என்னடி பண்ணுவ?
அதுல இருக்க வடி தண்ணியை புள்ள குடிப்பேன்.
அடி உன் புள்ள.
எங்க ஒண்ணுக்கு இருக்க போறாரா?
ஏய்,
என் பிள்ளைக்கு என் பாலை புள்ள கொடுப்பேன்.
உங்க வீட்டு நாய்க்குட்டி.
என் பிள்ளை பிய்ய திங்க முடியும். அப்படியெல்லாம் மிச்சம் பண்ணி என் புருஷன் எனக்கு தெட்டு எத்தனை செஞ்சு கொடுக்கான் தெரியுமா?
ஐயே, மிச்சம் பண்ணி.
நான் ஆட்டுவேன், அளப்புவேன், வெக்குவேன், நக்க உனக்கு நக்குது.
ஆமா, சரி, நீ ஆட்டு அளப்பு.
அப்படியா?
ஆமா,
தண்ணி கோட மறுத்து ஏமத்தாக மாலி ஏமத்தாக மாலி நான் தங்க பண்ணிக்க போறேன். ஏமத்தாக மாலி ஏமத்தாக மாலி
தண்ணி கூட மரத்து ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, தங்க பொண்ணு தண்ணிக்கு போறா, ஏ மச்சான் கோமாளி, தங்க பொண்ணு தண்ணிக்கு போறா, ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, ஏ மச்சான் கோமாளி.
தண்ணி கோட மறுத்து ஏமத்தாக மாலி ஏமத்தா ஏ ஏமத்தா ஏ ஏமத்தாக மாலி ஏமத்தாக மாலி. பொன்னாடியா அடி பொன்னாடியா அடி பொன்னாடியா தண்ணிக்கு போறேன். ஏமத்தாக மாலி ஏமத்தாக மாலி ஏமத்தாக மாலி ஏமத்தாக மாலி ஏமத்தாக மாலி ஏமத்தாக மாலி.
ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி, ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி. அப்பா
மறுத்து மண்ணு கோடம் மறுத்து ஏமத்தாக மாலி ஏமத்தா ஏமத்தா.
அம்மா அப்பா அப்பா அப்பா. அப்பா.
ஏ ஆத்தே அடியே, தவளுக்காரன் நல்லா இளவட்ட பையன் நல்லா அடிக்கிறான்டி.
என்னடி? ஆமாடி, உன்னை பார்த்தாலே ரொம்ப அடிக்கிறாரு.
சின்ன வயசுல இருந்து கை கொடுப்பு ரொம்ப கொடுத்துருப்பான் அடி.
தெரியலடி.
அடியே நான் பாட்டு படிக்கிறதுக்கெல்லாம் அடிக்கிறாரு அந்த தவளுக்காரு.
ஆமா, ம்,
இன்னும் இதை விட நல்லா அடிக்கிறாரு, டெஸ்ட் பண்ணுவோமா?
ஆ டெஸ்ட் பண்ணுவோமே, பாப்போம்.
ஐயா தவளுக்கார நல்லா இருக்கீங்களா?
முடியாம கிடக்க.
ஏன் பத்து மாசம் குளிக்க இருந்துச்சு அங்க கடிக்கி பேச்ச பாரு பேச்ச இருக்கட்டும். நல்லா இருக்கணும்னா நல்லா இருக்கேன்னு சொல்றா போட்டுக்கா.
ஏய், நீ நல்லா இருக்குன்னு கேட்டா அவன் முடியாம இருக்குன்னு கேட்பாங்க.
ஆமா, முடியாம இருக்கியா?
முடியாம இருக்குன்னு கேட்டாலே நல்லா இருக்குன்னு கேட்பாங்களாம்.
அதெல்லாம் கடிக்காத கடிக்க முடி நிறைய இருக்கு.
ஆ.
அப்போ நான் சொல்ற தாளத்தை அடிக்கிறீங்களா? இப்ப நான் சொல்றேன். தொட்டு நக்கு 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 தொட்டு நக்கு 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 தொட்டு நக்கு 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 சும்மா நக்கு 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 சும்மா நக்கு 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 சும்மா நக்கு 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 சும்மா நக்கு நக்கு நக்கு. என்னடா போட்டு போட்டு என்ன மட்டைக்கிட்டே வந்து போயிருப்பாங்களா?
ஏய், கிட்ட போடி, கிட்ட போடி என்கிட்ட.
இருக்கட்டும், அது பக்கத்துல சொல்லுவோம்.
ஆ
நெய்ய உத்து நக்கு நக்கு நெய்ய உத்து நக்கு நக்கு நெய்ய உத்து நக்கு நக்கு பிய உத்து நக்கு நக்கு பிய உத்து நக்கு நக்கு பிய. ஐயா ஐயா பாருங்க அடிக்கிறான். மண்ணை கோண மறுத்து யாமத்தா பபாலி யாமத்தா யமால் மண்ண தண்ணிக்கு போற யமத்தா பபாலி.
ஆமா. ம். போடு. ஆமா. ஆத்தா, ஐயோ.
ஐயோ ஐயோ அப்படி சொல்லாதீங்க. ஐயோ
ஏய் ஆத்தா, உங்க சன்னதி முன்னால பிள்ளை விழுந்து கிடக்கு.
பிள்ளை விழுந்திருக்கா?
ஆமா,
எங்க விழுந்திருக்கு?
முன்னால.
முன்னாடியா?
ஆமா.
அத்த விழுந்திருக்கியா?
ஆ உட்காருத்தா, உட்காரு, கொஞ்ச நேரம் உட்காரு.
உட்காரு பேக்கல, கொஞ்ச நேரம் உட்காரு.
ம்.
இருக்கட்டும். இருந்தாலும் இந்த பிள்ளை பிள்ளைக்கு ஆத்தாவை தேடி வந்திருக்காளே, எதனால வந்திருக்கான்னு எனக்கு தெரியுது.
ஆ ஆத்தா, ஆமா, உனக்கு தெரியுதா?
அது உங்க வாயினாலேயே சொல்லணும்.
ஆ இல்ல ஆத்தா, வாக்கப்பட்டு பத்து வருஷம் ஆச்சு, ஒரு புள்ள குட்டி கூட இல்ல.
ஏப்பா சரி,
அதான் ஆத்தா உங்களை தேடி வந்தோம்.
புழு பூச்சி கூட இல்லையா?
ஆமா. ஆ ஆ
ஏப்பா இந்த பிள்ளைக்கு புழு பூச்சி வேணும்டா.
என்ன ஆத்தா ஆட்டமே வித்தியாசமா இருக்கு. ஆ பொறுமை பொறுமை பொறுமை.
ஏப்பா
ஆ
ஆ
இந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளைக்கு
ஆ
என்னத்தா?
கல்யாணம் முடிச்சு பத்து வருஷம் ஆச்சு.
ஆமா. ம் ம் இல்ல.
பத்து வருஷத்துல ஒரு புழு பூச்சி கூட இல்ல. ஆத்தாவை தேடி வந்திருக்கா.
ஆமா.
ஏய், இப்படி இருக்க பிள்ளைக்கா புழு பூச்சி இல்ல?
ஆ ஆமாயா.
ஏப்பா இந்த பிள்ளைக்கு அப்படி புழு பூச்சி வேணும்டா.
என்ன வேணும்னா
நான் கேட்கிற கேள்விக்கு முத பதில் சொல்லுங்க.
சொல்லு அத்தா சொல்லு.
இந்த பிள்ளை வீட்டுக்காரன் எங்க இருக்கியா?
வெளிநாட்டுல இருக்காரு.
வெளிநாட்டுல இருக்கானா?
ஆமா.
ஏய் என்ன வேலை பாக்குறாண்டி?
ஆ ஏற்றுமதி இறக்குமதியில வேலை பார்க்குறாரு.
ஏற்றுமதி இறக்குமதி வேலை பாக்குறியா?
ஆமா ஆமா. ம் ஐயோ என்ன என்ன சாமி ஆட்டமே வித்தியாசமா இருக்கு. நீ இப்படி சாமி ஆடி நீங்க பாத்திருக்கீங்களா?
வருதுடா ஆகாரம் ஆசாரம் தவற மாட்டேதுடா.
பாக்க
இந்த பிள்ளை வீட்டுக்காரன் எப்ப இந்த பிள்ளை வீட்டுக்கு பார்க்க வரீங்க?
சரி, அஞ்சு வருஷம் சென்று ஒரு நாள் வருவாரு.
அப்ப நான் மதுராடி உறக்கம்.
பொறக்காதா
ஏப்பா இந்த பிள்ளைக்கு அப்படி புழு பூச்சி வேணும்டா.
பொறக்காதா? வேணும்னா சரி அத்தா.
ஆத்தா சொல்ற மாதிரி கேட்க சொல்லு. இந்த பிள்ளை குளிச்சு முழுகி மஞ்ச பூசி லக்ஸி சோப்பு போட்டு ஆத்தாட்ட கூட கூட பேசாத, கோழிப்பிய வைக்காத.
குளிச்சு மொழிகி மஞ்ச பூசி எங்க அம்மாம்ச போட்டா சரி அத்தா பேசலாம். ம் சரி.
அப்படி லக்ஸி சோப்பு போட்டு தலை நிறைய பூ வச்சு தொங்க போட்டு,
ஏய் என்னத்த
பூவடி தொங்க போட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு மணிக்கு என் சன்னதிக்கு வர சொல்லு.
பூ வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு மணிக்கு. சரி அத்தா.
அவளுக்காண்டி திறந்து கிடக்கும் சன்னதி.
என்ன அது சன்னதி?
அவ வந்ததுமே உள்ள அனுப்புறேன்.
ஆ ஆ ஆ கருப்பேன்
எங்க அண்ணன் கருப்பா இருப்பாரு.
சரிதா சரிதா, பொறுமையா.
நீ சாமி இறங்கி மைக்கு புற ஒரு புற ஆக்கிடுவாடி.
கருப்பா இருப்பாரு, அவர்கிட்ட போச்சொல்லு.
ஆ
அவர் வச்சிருப்பாரு இத்தனை அருவா
என்னத்த அருவாளா?
ஆ
நான் பயந்தே போயிட்டேன்டி.
அருவா அவர்கிட்ட போக சொல்லி எடுத்து போடுவாரு விபதிய.
ஆ ஆ சரி.
அதோட அந்த பிள்ளை கோயில திரும்பி பார்க்காம அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டு பின்னாடி குப்பையை தோண்டி பார்க்க சொல்ற புழு பூச்சி நிறைய கிளம்புவா.
ம் ஆ ஆ சரி அத்தா.
ஏப்பா இங்க தள்ளி வாடா.
ஆ என்ன அத்தா? ஐயோ அப்பா, அடியே ஆத்தா கேட்டா சோறு நிறையா கேட்டுருச்சு போல.
ஏய் ஆத்தா பொறுமையா சொல்லுத்தா. ஆ
நானே அரைக்குறையா சாப்பிட்டுக்க கம்முன்னு.
ஏய் இல்லடி நீங்க ஓவரா இருக்கடி.
ஏப்பா இந்த பிள்ளைக்கு ஒரு குறை இருக்குடா.
ம் ஆ என்ன ஒரு ஆத்தா அது நீ தான் சொல்லணும்.
இந்த பிள்ளைக்கு இத்தனை வருஷமா நம்ம கச்சையில வந்து ஆடுதுடா.
ஆ ஆ ஆமா.
இந்த மாப்பிள்ளை கிடைக்காம இருக்கு.
ஆ
நல்ல மாப்பிள்ளைய பார்த்து இவளுக்கு இவளுக்கு இந்த கானூர்லயே போய் மாப்பிள்ளை இருக்குடா.
ஆ கட்டி கொடுத்துறாத்தா. ஆ
கானூர்லயே மாப்பிள்ளை இருக்கு.
ஏய் ஆத்தாவுக்கு தெரியும்ல.
அது எந்த மாப்பிள்ளைன்னு செக் பண்ணிக்க,
ஆமா ஆ செக் பண்ணிக்கிறவா? ஏய் மாப்பிள்ளைய பார்க்கவல்ல செக் பண்ணுவா?
நான் காமிக்கிறேன்.
ஆ
அத்தா கோயிலுக்கு வர சொல்லு.
நீயே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து இந்த பிள்ளையை சேர்த்து விட்டுத்தான்.
சரி இரு காமிக்கிறேன்டா,
சேர்த்து விட்டு கல்யாணம் காட்சி முடிச்சு விட்டு எல்லாத்தையும்
ஆ சரி சரி.
அவசரப்படாத.
ம் ம் ஆ சரி அத்தா.
இந்த பிள்ளைய என் கோயிலுக்கு முன்ன வர சொல்லு. மாப்பிள்ளைய முன்ன நிப்பாட்டுறேன், முன்ன நிப்பாட்டுறேன்டா.
ஆ
நீ அதோட போயிடுறி.
என்ன ஆத்தா?
ஏப்பா இது கொஞ்சம் வித்தியாசமா நிக்குதடா.
அதான் என்ன தவணை பார்த்தவனே என்ன வித்தியாசம் பண்ணிக்கிறான்?
ஏப்பா டேய், இந்த பிள்ளை, டேய் இந்த பிள்ளை கச்சேரி ஆடி ஒரு குட்டியான வாங்கியிருக்கா.
சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ம் ம் என்ன? ஆ சரி சரி.
அதுக்கு டிரைவர் இல்ல, அதுக்கு ஓட்டுறதுக்கு ஆள் வேணும்டா.
ஆமா அத்தா, ஓடுறதுக்கு ஆளை ஏற்பாடு பண்ணி விடு அத்தா.
நான் தாரேன் வெள்ளிக்கிழமை நைட்டா உனக்கு நான் தரேன்.
எல்லாமே நீ தான் பார்த்து விடணும்.
நிப்பாட்றா.
என்ன?
டேய் டேய், முத நேரம் நின்றா.
என்ன நேரம் நில்லுப்பா அப்பா.
காப்பு கட்டியிருக்க, நீ ஆத்தாவோட ஆத்தாவா தான் இருக்க.
ம் ஆமா.
ஆனா நீ என்ன செஞ்சுக்கிட்டு வரேன்னு ஆத்தா ஈஸ்வரிக்கு தெரியுது.
ஆ ஐயோ
டேய், இவன் ஒரு தேங்காய் வியாபாரிடா.
ஆமா.
ஓனரை கொள்ளையடிச்சு ஓட்டுறியா?
ஏ
அப்படியா?
ஏ நம்ம கலைக்குள்ள இருக்கிறதே நல்ல பையன் அவர் தான் அத்தா.
நல்ல வேலை நல்லவன் நல்லவன் நல்ல நக்குறாண்டி.
அப்படியா?
என்ன ஆத்தப்பெல்லாம் சொல்லுமா?
அடியே ஓனர்கிட்ட ஓனர்கிட்ட முப்பது ரூபா முப்பது ரூபா தேங்காயை வாங்கி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறியா?
சரி.
உனக்கு அஞ்சு ரூபா கொள்ளையடிக்கிறாண்டி.
ஏ
அப்படிலாம் செய்யாத, அவர் சொல்ற மாதிரியே வைய, நல்லா இருப்ப. ஐயா என்ன போத ஐயா ஓட்டிட்டு முடியாது.
ஏய், இப்ப எதுக்கு அவரை போய் திட்டிக்கிட்டு இருக்க?
என்ன
எதுக்கு திட்டுறேன்னு கேட்டேன்.
என்ன செஞ்சா என்ன செஞ்சா தெரியுமா?
என்ன செஞ்சாரு?
இனிமே குஞ்சு உனக்கு விளக்கமா குஞ்சு.
ஏய் நிப்பாட்டு, ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. உன்னேத்தேன் சாமி அண்ணன் அருள் பிடிச்சு அது இன்னைக்கு பார்த்தா ரொம்ப வித்தியாசமா ஆடுன.
என்ன? ஆமா, சரி,
கீழே கீழே விழுந்தா மண்டை உடஞ்சு போயிருன்னு தாங்கி பிடிச்சாரு.
எதை தாங்கி பிடிச்சா தெரியுமாடி?
ஏய் என்னத்த பிடிச்சாரு?
எதை பிடிச்சா தெரியுமா?
என்ன
நீ ஓடி நீ ஓடி எதை பிடிச்சான்னு தெரியும்.
ஆடி போடி லூசு. ஆ எவ்வளவு திமுருன்னு பார்த்தீங்களா?
என்ன திமுறா?
ஆ என்னடி?
சரிடி, இருக்கட்டும்.
ம் ஆமா வாங்கடி வாங்கடி.
நம்ம பொம்பளை பிள்ளைலாம் வந்திருக்கோம். வாங்கடி, வெளியே வாங்கடி, வாங்கடி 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 பண்டுகளா வாசமுள்ள சொன்னதுமே வாயில வச்சிருவியா? இருக்கட்டும், இருந்தாலும் நம்ம பொம்பளை பிள்ளைகளா இருக்கோம். அடியே அடியே, நம்ம விளையாடுவோமா?
என்னடி விளையாடுண்டி?
என்ன விளையாடுவோம்?
நீயே சொல்லுடி.
நான் சொல்லவா?
ஆமா.
அம்மா அப்பா விளையாட்டு விளையாடுமா?
சீ நான் வரல அந்த விளையாட்டுக்கெல்லாம்.
அடியே, அம்மா அப்பா விளையாட்டுனா தப்பா நினைக்க கூடாது.
ஆ
ஒரு புருஷனுக்கு சோறு குழம்பு ஆக்கி வச்சு ஊட்டி விடுறதா அம்மா அப்பா விளையாட்டு.
அப்படியாடி?
அந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிக்கல, அதனால எப்ப என் குழந்தாய், யார் டீ வாங்கிட்டு போற குழந்தா, பால் பத்தல சொல்லு பீச்சு தார மாடு கட்டி கிடக்கு.
பிடிக்கல. ம் அவங்களுக்கு அப்புறம் என்ன தெரியும்?
அப்படி இருக்கனால அதனால அந்த பெரிய சம்மனுக்கு ரெண்டு கும்மி அடிக்கணும்.
ஆ ம் சரி. ஆ ஏய் அதெல்லாம்
அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அதெல்லாம் இருக்கட்டும். கூட கொஞ்சம் தண்ணி.
ஆ ஏய் சரிடி, உன்னை பார்க்கும்போது எனக்கு என்னென்னமோ தோணுதுடி.
என்ன தோணுது? என்னென்ன நீ தோணுது?
ஆமாடி. ஆகா இங்க மாவே.
எதுக்கு? இல்ல நான் வாரேன், அங்க தனியா பின்னாடி மூச்சப்பட்டி வாரேன், அப்புறம் ஆடுவான்.
சரிடி, உன்னை வர்ணிச்சு ஒரு பாட்டு பாடட்டுமா?
என்னை வர்ணிச்சு என்னை வர்ணிச்சு என்னடி பாட்டு படிக்க போற?
ம் பாடட்டுமா? மனசு மயங்கும்.
சப்பாத்தியா?
ஏ
என்ன பாட்டு படிக்கிற? எதனாச்சும் உருப்படியா பாட்டு படிக்கிறியா? வர்ணிச்சு படிக்கணும்டா, சூப்பரா அழகா படிக்கணும்.
அப்படியாடி?
ஆமா,
ஓ சன நிலவுக்கு என்னாச்சு?
துரு புடிச்சு ரொம்ப நாளாச்சு.
அடே மூக்காயி, மண்ணெண்ணெய் ஊத்தி கழுவுந்தாண்டி.
உன் வாயில ஆசிட் ஊத்து கழுவுற கடிக்கு என்ன மசத்து எனக்கு மண்ணெண்ணெய் ஊத்த சொல்ற?
ஏய் சுத்தமா இருக்க முடியும்.
சரி, பிடிக்கல.
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க.
பாவனையில கக்குசு கட்டவா பேட்டு குமிக்க
ஏய்
வீசுவாடா.
ஒரே ஒரு பாட்டு தான் பாடுவேன்.
ஏய் ஆ
ஆமா சரி.
அப்படி இருக்கனால
நிலா காயுது, நேர நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமமிடும் காமம் தூக்க வல்ல மாமா.
தூக்கி காட்டலாமா? ஐயா அப்பா, ஏன் இருடி, அவங்க வந்திருக்காங்க. என்ன?
ஏய், இந்த மின்சார வாரியத்துக்கு நம்மளுடைய விழாக்குழுவின் சார்பில் வந்து பொன்னாடை போட்டு இருக்கிறாங்க.
என்னடி?
ஒரு நிமிஷம். ஆ? அருமை அண்ணன் பாசமிகு மின்சாரத்துறை வாரியத்தின்.